அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தை மாதம் சதுர்த்தி அன்று செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சதுர்த்தி திதியானது 16 திதிகளில் 4வது திதியாக வரக்கூடிய அற்புதமான திதியாகும். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு திதி, நட்சத்திரம், கிழமை உகந்தது. அப்படி பரம்பொருள் பிள்ளையாருக்குரிய திதியாகவும் சதுர்த்தி திதி வருகிறது. முக்கியமாக விநாயகப் பெருமான் மிகவும் எளிமையான தெய்வம் என்பதனால் அவரை எப்போது வேண்டுமானாலும் வழிபடலாம். தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு எளிதில் அருள் செய்வதற்காகவே ஆற்றங்கரை, குளக்கரை, அரச மரத்தடி போன்ற இடங்களில் அருள்பாலித்து வருகிறார். முக்கியமாக பக்தர்களுக்கு மிக எளிதாக அவர் அருள்பாலிக்கும் தெய்வமாகவும் விளங்குகிறார். விநாயகருக்கு அவருக்குரிய சதுர்த்தி திதியில் வழிபடுவதனால் வாழ்வில் ஏற்படும் அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி நமக்கு கண்டிப்பாக செல்வம் ஏற்படும், விருப்பங்கள் நிறைவேறும். குழந்தை பாக்கியம், திருமணம், தொழில், வேலை என விநாயகரிடம் என்ன கோரிக்கை முன்வைத்தாலும் அது கண்டிப்பாக சதுர்த்தியில் செய்தால் நிறைவேறும். விநாயகர் கவலைகளை, முன் பிறவிகள், பாகவங்கள் ஆகியவற்றை நீக்கி மகிழ்ச்சியை தரக்கூடிய அற்புதம் நிறைந்த தெய்வமாகவே பார்க்கப்பட்டு வருகிறார். முழு முதற் கடவுளாக போற்றப்படும் பரம்பொருள் பிள்ளையாருக்குரிய வழிபாட்டு நாள் சதுர்த்தி நாளாகும். விநாயகர் என்ற சொல்லுக்கு தனக்கு மேலே வேறொரு தலைவன் இல்லாதவன் என்று பொருளாகும். விக்னங்களுக்கு அதிபதியான இவர் நாம் தொடங்கும் சுபகாரியங்கள் அனைத்தையும் இடையூறு ஏற்படாமல் நிறைவேற்றுவார். விநாயகப் பெருமான் வழிபடுவதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் சதுர்த்தி விரதம் மிகவும் சிறப்பு மிக்கது. சதுர்த்தியில் விநாயகருக்குரிய விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவதனால் நம்முடைய துன்பங்கள் நீங்கி பக்தர்களுடைய கஷ்டங்களை நிறைவேற்றுவார் என்பது நம்பிக்கையாகும். வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி என மாதத்திற்கு 2 முறை சதுர்த்தி திதி வருவதுண்டு. இவற்றில் தேய்பிறை சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி என கொண்டாடுகிறோம். பொதுவாக வளர்பிறை சதுர்த்தி சதுர்த்தி திதி என கொண்டாடுகிறோம். பொதுவாக எந்த சதுர்த்தியில் விரதம் இருந்தாலும் விநாயகருடைய முழு அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை நினைத்து கொள்ள வேண்டும். சதுர்த்தி என்று பிரம்ம முகூர்த்த வேளையில் நீராடி பரம்பொருள் விநாயகர் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். குறிப்பாக பிள்ளையாருக்கு அருகம்புல், வெள்ளருக்கு ஆகியவற்றை மாலையாக தொடுத்து சாற்றி வழிபடலாம்.
நெய்வேத்தியமாக நாவல் பழம், பேரிக்காய், கொய்யா, கொழுக்கட்டை, சுண்டல் ஆகியவற்றை பிள்ளையாருக்கு படைக்கலாம். எதுவும் முடியாதவர்கள் பழம், பால், அவல், பொரி, சர்க்கரை போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து கண்டிப்பாக வழிபடலாம். விநாயகருக்கு படைத்த பிரசாதங்களை மட்டுமே இரவு உணவாக உட்கொள்வது சிறப்பாகும். தினம், அதாவது நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழங்களை உணவாக கண்டிப்பாக எடுத்துக்கொண்டு விநாயகருக்குரிய சதுர்த்தி விரதத்தை இருக்கலாம். பூஜை அறையில் மாலை 6 மணிக்கு பிறகு அருகம்புள்ளையும் பூக்களையும் கொண்டு விநாயகரின் திருவுருவப்படத்திற்கு அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி கண்டிப்பாக வழிபடலாம். வலது கையில் சிறிதளவு அருகம்புல் மற்றும் 11 ரூபாய் நாணயம் இரண்டையும் ஒன்றாக வைத்து இறுக மூடிக்கொள்ளுங்கள். விநாயகரை மனதார நினைத்து கொண்டு வாழ்வில் எல்லா வளமும் நலனும் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் ஊற்றெடுத்து பெருகிக் கொண்டே செல்ல செல்ல வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். மன நிறைவோடு சந்தோஷமாக வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் என்ன தேவையோ அனைத்தையும் விநாயகரிடம் கண்டிப்பாக கேட்கலாம். பிறகு ஓம் ஸ்ரீ மகா செல்வ கணபதியை போற்றி என்ற மந்திரத்தை 108 முறை அல்லது 1008 முறை உச்சரித்துவிட்டு அதன் பின்பு உங்கள் கையில் இருக்கும் அருகம்புல்லை விநாயகருடைய பாதங்கள் வைத்து விடுங்கள். நிறைவாக தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். முடிந்தால் இந்த பூஜையை முடித்துவிட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் விநாயகர் கோவில் உண்டியலில் போட வேண்டும். முடியாதவர்கள் நீங்கள் எப்போது கோவிலுக்கு செல்கிறீர்களோ அப்போது அந்த ரூபாய் நாணயத்தை விநாயகர் உண்டியலில் கண்டிப்பாக போடுங்கள். சதுர்த்தியில் விரதமிருந்து பூஜை மற்றும் வழிபாடு செய்தால் ஒரு வருடம் விரதம் இருந்த பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருப்போர் இந்த விரதம் இருந்தால் திருமணம் நடக்கும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு வருமானம் கண்டிப்பாக பெருகும். குடும்பத்தில் இருக்கும் பொருளாதார கஷ்ட நிலை அகலும். தம்பதிக்குள் ஏற்படும் பிரிவினைகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். இந்த நாள் விநாயகப் பெருமானை வழிபட்டால் வளமான வாழ்வு கிடைக்கும் என்பது கண்டிப்பாக நன்மையாகும். குறிப்பாக வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை பரம்பொருள் விநாயகப் பெருமானிடம் கேட்டுக்கொள்ளலாம். நிறைய பேருக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி முன்னேற்றம் என்பதே இருக்காது. வாழ்க்கையை தொடங்கிய இடத்தில் இருந்தே தங்களுடைய வாழ்க்கை கழிந்து விடுவார்கள். வாழ்க்கை தொடங்கிய இடத்திலிருந்து வாழ்க்கை முடிந்து போகும். இப்படி எல்லாம் என்னுடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது, சீக்கிரம் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் இருந்தால் கண்டிப்பாக பரம்பொருள் பிள்ளையார் கோவிலுக்கு மாலை 6 மணிக்கு மேல் பிள்ளையார் கோவிலுக்கு போய் அந்த பரம்பொருள் பிள்ளையார் பெண் சொல்லக்கூடிய முக்கியமாக அனைத்தையும் பரம்பொருள் விநாயகரை நினைத்து வழிபடலாம். வளர்பிறை சதுர்த்தி திதி மாலை 6:30 மணிக்கு மேல் விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். இப்படி பரம்பொருள் விநாயகரை பார்க்க கோவிலுக்கு செல்லும் போது தேங்காய், பூ, பழம், அருகம்புல், வெற்றிலை பாக்கு இவைகளை வாங்கி செல்ல வேண்டும்.
முடிந்தால் விநாயகருக்கு ஒரு இனிப்பு பலகாரம் வாங்கி கொள்ளுங்கள். 3 லட்டு எடுத்து சென்றாலும் போதும். விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். அர்ச்சனை செய்த தேங்காய் திரும்பவும் நீங்கி வாங்கி கொள்ளுங்கள். விநாயகருக்கு உடைத்து அர்ச்சனை செய்த 2 தேங்காய் மூடிகள் உங்களுக்கு கிடைக்கின்றதா? அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு பஞ்சு திரி போட்டு கோவிலிலோ விளக்கேற்றி வழிபடலாம். ஒரு வாழை இலையோ பாக்கு மட்டை தட்டிலோ கொஞ்சம் பச்சரிசி பரப்பி அதன் மேல் இந்த தேங்காயை நிற்க வைத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டு விநாயகரிடம் என்ன வேண்டினாலும் அது அப்படியே கிடைக்க வேண்டும் என நினைத்து கொள்ள வேண்டும். முக்கியமாக இந்த வேண்டுதலை சதுர்த்தி நாட்கள் செய்தால் கோடி பலன் கிடைக்கும். சதுர்த்தி திதியில் இந்த வழிபாடு செய்வதற்கு ஒரு பெரிய பாக்கியம் தேவை. உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்காலங்கள் இன்றோடு முடிந்துவிட்டது. இனிய வரக்கூடிய நாட்களில் முன்னேற்றம் மட்டும்தான் இருக்கும் என்பதை மனதில் நினைத்து கொண்டு இந்த விளக்கை நிச்சயம் ஏற்றினால் உங்களுக்கு பாக்கியம் அதிகமாக கிடைக்கும். உங்கள் தலைவிதியில் ஏதோ ஒரு மாற்றம் நிகழப்போகிறது. அதற்கான பிள்ளையாரை இப்படி ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தினால் நீங்கள் கண்டிப்பாக இதனை எடுத்துக்கொண்டு முழு மனதோடு இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் உங்களுக்கு நிச்சயம் செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பு அதிகப்படியாக இருக்குமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.